மகிழ்ச்சியாக இருக்க முயற்சிப்பதை நிறுத்துங்கள். மகிழ்ச்சி என்பது ஒரு சுகமான நிலை, அது பாதுகாப்பானது. ஆனால் 21ஆம் நூற்றாண்டின் கடுமையான போட்டி நிறைந்த உலகில் மகிழ்ச்சி என்பது மெதுவானது. எதிர்மறை உணர்வுகள் ஒரு நோய் என்று நம்மிடம் சொல்லப்படுகிறது. கோபம் நச்சுத்தன்மை வாய்ந்தது என்றும், பதற்றம் ஒரு குறைபாடு என்றும், பொறாமை ஒரு பாவம் என்றும் போதிக்கப்படுகிறது. ஆனால் உங்களை சராசரியாகவே வைத்திருக்கச் சொல்லப்படும் பொய் இது என்றால் என்ன செய்வீர்கள்? டெக்சஸ் A&M மற்றும் ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூல் ஆகியவற்றின் புதிய ஆய்வுகள் நாம் எதிர்பாராத ஒரு உண்மையை கூறுகின்றன. உலகின் மிகச்சிறந்த சாதனையாளர்கள் தங்கள் இருண்ட உணர்வுகளை அடக்குவதில்லை, அவர்கள் அவற்றை அறுவடை செய்கிறார்கள். உளவியலில் மடைமாற்றம் என்று அழைக்கப்படும் முறையை பயன்படுத்தி அவர்கள் தங்கள் கோபத்தை பேரரசுகளாகவும் பதற்றத்தை துல்லியமாகவும் மாற்றுகிறார்கள். இன்று நச்சுத்தன்மை வாய்ந்த நேர்மறை சிந்தனை என்னும் மாயையை நாம் உடைக்கப் போகிறோம். உங்கள் மனதின் அரக்கர்களை உங்கள் ஆயுதங்களாக மாற்றுவது எப்படி என்று நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். ஆண்டு 1962, மரனெல்லோ, இத்தாலி. பெர்ருச்சியோ என்ற செல்வந்தர் டைரக்டர் உற்பத்தி தொழிலதிபர் தனது ஃபெராரி 250 ஜிடி மகிழுந்தில் தொழிற்சாலைக்கு திரும்புகிறார். அதன் கிளட்ச் மீண்டும் பழுதாகிறது. அவருக்கு விரக்தி ஏற்படுகிறது. அவர் அந்த மகிழுந்துக்காக பெரும் பணம் கொடுத்துள்ளார். ஆனாலும் அது ஒரு மலிவான பொம்மையைப் போல உடைந்து விடுகிறது. இதற்கு பொறுப்பானவரை நேரில் சந்திக்க அவர் முடிவு செய்கிறார். அவர்தான் Enzo Ferrari. அந்த மகிழுந்தின் பழுதை எவ்வாறு சரி செய்வது என்று பெர்ருச்சியோ ஆலோசனை கூறுகிறார். இல் கமெண்டடோரே என்று அழைக்கப்பட்ட Enzo Ferrari அந்த டிராக்டர் மெக்கானிக்கை இழிவாக பார்த்து வாகன உலகின் வரலாற்றையே மாற்றியமைக்கக்கூடிய ஒரு அவச்சொல்லை கூறுகிறார். அவர் சொன்னார், நான் மகிழ்ந்து தயாரிக்கிறேன், நீ டிராக்டர் செய்வதில் மட்டும் கவனம் செலுத்து. அந்த தருணத்தில் பெர்ருச்சியோவிற்கு இரண்டு தேர்வுகள் இருந்தன. தேர்வு ஒன்று, ஏற்றுக்கொள்வது. அவர் சொல்வது சரிதான், நான் வெறும் விவசாயி. தேர்வு இரண்டு, சினம், கலப்படமற்ற கோபம். பெரும்பாலானவர்கள் வீட்டுக்குச் சென்று புலம்பியிருப்பார்கள். ஆனால் பெர்ருச்சியோ அதைச் செய்யவில்லை. உளவியலாளர்கள் சின மடை மாற்றம் என்று அழைக்கும் முறையை அவர் பயன்படுத்தினார். அவர் ஒரு வாகனப் பழுதை மட்டும் சரி செய்ய விரும்பவில்லை. அவர் ஃபெராரியை அழிக்க விரும்பினார். இது இயந்திரவியல் பற்றியது அல்ல, இது பழிவாங்கும் நடவடிக்கை. 3 ஆண்டுகளுக்குப் பிறகு உலகின் முதல் சூப்பர் காரான லம்போர்கினி மியூரா பிறந்தது. என்சோ ஃபெராரியின் அந்த ஒரு அவச்சொல் அவருக்கு மிகப்பெரிய போட்டியாளரை உருவாக்கியது. இது வெறும் சுவாரஸ்யமான கதை மட்டுமல்ல, இது உயிரியல். 2001ஆம் ஆண்டு டெக்சாஸ் A&M பல்கலைக்கழகத்தின் டாக்டர் Heather Lench தலைமையிலான ஆய்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் சோதிக்கப்பட்டனர். கடினமான புதிர்களை தீர்ப்பது அல்லது தடைகளை தாண்டிச் செல்வது போன்ற சவாலான பணிகளில் மகிழ்ச்சியாக இருந்தவர்களை விட கோபத்துடன் இருந்தவர்கள் மிகச் சிறப்பாகச் செயல்பட்டனர் என்று கண்டறியப்பட்டது.
ஏன்? ஏனென்றால் கோபம் போராடு என்ற உணர்வை தூண்டுகிறது. அது உங்கள் கவனத்தை கூர்மையாக்குகிறது. உங்கள் உடலில் அட்ரினலின் ஆற்றலை பாய்ச்சுகிறது. சுவரை உடைத்துக் கொண்டு ஓடுவதற்கு அது உங்களை தயார்படுத்துகிறது. எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று மகிழ்ச்சி உங்கள் மூளைக்குச் சொல்லுகிறது. ஆனால் கோபமோ ஏதோ தவறு இருக்கிறது, அதை சரி செய் என்று அலறுகிறது. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இலக்கு இருந்தால் மகிழ்ச்சி உங்களை அங்கு அழைத்துச் செல்லாது. உங்களுக்குச் சிறிது சினம் தேவை. பதற்றம் பற்றி என்ன? ஒரு மேடை பேச்சுக்கோ தேர்வுக்கோ முன்பு உங்கள் நெஞ்சில் ஏற்படும் நடுக்கம். உலகம் உங்களிடம் அமைதியாக இருங்கள் என்று சொல்கிறது. ஆழமாக மூச்சு விடுங்கள் என்கிறது. அது தவறு. பீதி என்ற நிலையிலிருந்து அமைதி என்ற நிலைக்குச் சில வினாடிகளில் மாறுவது வேதியியல் ரீதியாக சாத்தியமற்றது. மணிக்கு 100 மைல் வேகத்தில் செல்லும் ஒரு ஃபெராரி மகிழ்ந்தை திடீரென்று பின்னோக்கிச் செலுத்த முயற்சிப்பதைப் போன்றது இது. நீங்கள் விபத்துக்குள்ளாவீர்கள். ஹார்வர்ட் வணிகப் பள்ளியின் ஆய்வாளர் Alison Wood Brooks பதற்ற மறுமதிப்பீடு என்ற உத்தியை கண்டுபிடித்தார். உடல் ரீதியாக பதற்றமும் உற்சாகமும் ஏறக்குறைய ஒன்றுதான் என்று அவர் கண்டறிந்தார். படபடக்கும் இதயம், ஆம். கார்டிசோல், ஆம். ஒரே வித்தியாசம் நீங்கள் உங்களுக்குச் சொல்லிக்கொள்ளும் கதை மட்டுமே. அவர் நடத்திய ஆய்வில் பலர் அஞ்சும் கரோக்கி பாடலை பாடச் சொன்னார். குழு ஏ நான் பதற்றமாக இருக்கிறேன் என்று கூறியது. குழு பி நான் உற்சாகமாக இருக்கிறேன் என்று கூறியது. குழு பி நன்றாக உணர்ந்தது மட்டுமல்லாமல் சுருதி மற்றும் தாளத்தில் 80% அதிக மதிப்பெண்களை பெற்றது. அவர்கள் அமைதியடையவில்லை. அவர்கள் அந்த சறுக்கலை திசை திருப்பினார்கள். அவர்கள் அந்த உயர் மின்னழுத்த ஆற்றலை உற்சாகம் என்று பெயரிட்டார்கள். அடுத்த முறை நீங்கள் நடுங்கும் போது அமைதியாக இருக்க முயற்சிக்காதீர்கள். நான் உற்சாகமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். அடுத்ததாக ரொம்ப மோசமான உணர்வு, பொறாமை. உளவியலாளர்கள் இரண்டு வகையான பொறாமைகளை வேறுபடுத்துகிறார்கள். தீங்கான பொறாமை என்பது மற்றவரை கீழே இழுக்க நினைப்பது. இது தோல்வியுற்றவர்களின் ஆயுதம். ஆனால் தீங்கற்ற பொறாமை இது கற்பவரின் ஆயுதம். எனக்கு அது வேண்டும், அதை அடையும் திறமை எனக்கு இருக்கிறது என்று உங்களுக்கு உணர்த்தும் வழி அது. மைக்கேல் ஜார்டன் இதில் வல்லவர். அவர் மற்ற வீரர்களின் வெற்றியை தனக்கு எதிரான தாக்குதலாக கருதினார். தனது குறைபாடுகளை கண்டறியும் கருவியாக பொறாமையை பயன்படுத்தினார். உங்களுக்கு பொறாமை ஏற்பட்டால் அதை அடக்காதீர்கள், அதை ஆராயுங்கள். நீங்கள் யார் மீது பொறாமைப்படுகிறீர்கள்? ஏன்? அதுவே உங்களின் வரைபடம். இதை நடைமுறையில் எவ்வாறு பயன்படுத்துவது? நாம் மடைமாற்ற நெறிமுறையை பயன்படுத்துவோம். படி 1, சமிக்ஞையை அறிதல். சமூக ஊடகங்களில் மூழ்கியோ அல்லது போதைப் பொருட்களிலோ உங்கள் எதிர்மறை உணர்வுகளை மரத்துப் போகச் செய்யாதீர்கள். உங்களுக்கு சலிப்பு ஏற்பட்டால் உங்கள் மூளை படைப்பாற்றலை கோருகிறது என்று அர்த்தம். உங்களுக்கு கோபம் வந்தால் அந்த ஆற்றல் ஒரு இலக்கை தேடுகிறது என்று அர்த்தம்.
படி 2 மறுவடிவமைப்பு. தற்காப்பு அவநம்பிக்கை முறையை பயன்படுத்துங்கள். வெற்றியை மட்டும் கற்பனை செய்யாதீர்கள், முழுமையான தோல்வியை கற்பனை செய்யுங்கள். ஜூலி நோரம் அவர்களின் ஆய்வு பதற்றமானவர்களுக்கு மிக மோசமான விளைவை கற்பனை செய்வது பதற்றத்தை குறைக்கும் என்று நிரூபிக்கிறது. ஏனெனில் அது உங்களை திட்டமிடத் தூண்டுகிறது. படி 3 செயல்பாடு. மடைமாற்றம் செய்யுங்கள். கோபத்தை உடற்பயிற்சியாக மாற்றுங்கள். ஏமாற்றத்தை வாணிகமாக மாற்றுங்கள். பதற்றத்தை தயாரிப்பு பணியாக மாற்றுங்கள். Enzo Ferrari ஒரு தவறு செய்தார். அவர் ஒரு டிராக்டர் மெக்கானிக்கை அவமானப்படுத்துவதாக நினைத்தார். ஒரு வரலாற்றை படைப்பதற்கான எரிபொருளை தான் அவருக்கு வழங்குகிறோம் என்பதை அவர் உணரவில்லை. உங்கள் உணர்வுகள் நல்லவை அல்லது கெட்டவை அல்ல. அவை வெறும் எரிபொருள். அந்த எரிபொருளைக் கொண்டு நீங்கள் உங்கள் வீட்டை எரிக்கலாம் அல்லது ஒரு ஏவுகணையைச் செலுத்தலாம். தேர்வு உங்களுடையது. உயர் செயல்திறனின் உளவியலை நீங்கள் முழுமையாக கற்க விரும்பினால் திரையில் தெரியும் காணொளியைச் சொடுக்குங்கள். அங்குச் சந்திப்போம்.